அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது IPL 2025ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளின் 20வது போட்டியாக இன்றைய தினம் RCB மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெறவுள்ளது. இந்த போட்டிக்காக இந்த இரண்டு அணிகளும் எவ்வாறான வியூகங்களினை கையாண்டு கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் மற்றும் இந்த போட்டியிலே எந்த அணியினர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் RCB அணியினை பொறுத்தவரையில் இந்த IPL 2025ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே 3 போட்டிகளிலே விளையாடி 2 போட்டிகளில் வெற்றியினையும் ஒரு போட்டியிலே தோல்வியினை தழுவியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இறுதியாக விளையாடிய போட்டியிலே தோல்வியினை தழுவியிருப்பதன் அடிப்படையில் கட்டாயம் இந்த போட்டியிலே வெற்றி பெற்றாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மும்பை இந்தியன்ஸ் அணியினை பொறுத்தவரையில் அவர்கள் இம்முறை 4 போட்டிகளிலே விளையாடி ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றியினையும் 3 போட்டிகளிலே தோல்வியினை தழுவியிருப்பதன் அடிப்படையில் அவர்களுடைய பிளே சுற்றினை உறுதி செய்து கொள்வதற்கு இந்த போட்டியிலே அவர்கள் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காணப்பட்டார்கள். எனவே இந்த இரண்டு அணிகளுக்கும் ஒரு தீர்க்கமான போட்டியாக இந்த போட்டி இருப்பதன் அடிப்படையில் இந்த போட்டிக்காக இவர்கள் எவ்வாறான ஒரு பிளேயிங் லெவனை அமைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் RCB அணியினர் கடந்த போட்டிக்காக பயன்படுத்திய அதே பிளேயிங் லெவனை எந்தவிதமான மாற்றமின்றி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதோடு அவர்களுடைய பிளேயிங் லெவனும் மிகச்சிறந்த முறையில் துடுப்பாட்டம், பந்து வீச்சு, அதே போன்று சகலதுறை வீரர்கள் என்பவற்றின் ஆளுமைகளின் அடிப்படையில் மிகவும் கட்டமைக்கப்பட்டதாகவே மாறியிருக்கின்றது. அதே போன்று மறுபக்கம் இந்த மும்பை இந்தியன்ஸ் அணியினை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் அமைத்துக் கொள்ளப் போகின்ற பிளேயிங் லெவனிலே பல மாற்றங்கள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைவதோடு ரோஹித் சர்மா அவர்களுடைய வருகை, அதே போன்று முஜிபுர் ரஹ்மான், ட்ரெண்ட் போல்ட் போன்ற வீரர்களுடைய வருகையும் அமைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. இதற்கமைய மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய பிளேயிங் லெவனை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் தொடக்க வீரர்களாக ரோஹித் சர்மா, ரியான் ரிக்கல்டன், மூன்றாம் இலக்க வீரராக நாமன் திர், நான்காம் இலக்க வீரராக சூரியகுமார் யாதவ், ஐந்தாம் இலக்க வீரராக திலக் வர்மா, ஆறாம் இலக்க வீரராக கார்த்திக் பாண்டியா, ஏழாம் இலக்க வீரராக ரோபின் மின்ஸ், எட்டாம் இலக்க வீரராக மிச்சல் சான்ட்னர், ஒன்பதாம் இலக்க வீரராக தீபக் சகார், 10ஆம் இலக்க வீரராக ட்ரெண்ட் போல்ட், 11ஆம் இலக்க வீரராக முஜிபுர் ரஹ்மான் ஆகிய வீரர்களையும் பந்து வீச்சு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அஸ்வானி குமார் அவர்களையும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் அடிப்படையில் இந்த இரண்டு அணிகளுடைய துடுப்பாட்டத்துறையும் சமபலம் வாய்ந்ததாகவும் இருப்பினும் இந்த RCB அணியினுடைய பந்துவீச்சு கட்டமைப்பு ஓரளவு முன்னேற்றம் கண்டிருப்பதனையும் எம்மால் ஆய்வு அவதானிக்கக்கூடியதாக காணப்பட்டது. எனவே பிளேயிங் லெவன் கட்டமைப்பினை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையில் மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய பிளேயிங் லெவனை விட RCB அணியினுடைய பிளேயிங் லெவன் சற்று பலமானதாகவே அமைந்திருக்கின்றது. இருப்பினும் இந்த போட்டியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்துவதாக இந்த மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய போட்டி நடைபெறுகின்ற மைதானமான மும்பை வான்கடே மைதானம் அமைந்திருப்பது மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு ஒரு சாதகமாகவே காணப்பட்டது. கடந்த காலங்களில் இந்த இரண்டு அணிகளும் 11 போட்டிகளில் விளையாடி 8 போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணியினர் வெற்றியினை, 3 போட்டிகளிலே RCB அணியினர் வெற்றியினை பெற்றிருப்பது மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு சாதகமாகவும் இந்த RCB அணியினருக்கு பாதகமாகவும் காணப்பட்டது. அதே போன்று கடந்த 3 வருடங்களிலே இந்த இரண்டு அணிகளும் 4 போட்டிகளிலே விளையாடி இரண்டு அணிகளும் தலா 2-2 போட்டிகளிலே வெற்றியினை பெற்றிருப்பது இந்த இடத்தில் இரண்டு அணிகளுக்கும் ஒரு சமபலம் வாய்ந்த தன்மையினை கொடுத்திருந்தாலும் கடந்த IPL 2024ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே ஒரு போட்டியிலே விளையாடி மும்பை இந்தியன்ஸ் அணியினர் வெற்றியினை பெற்றிருப்பது மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு ஒரு சாதகமான தன்மையினை கொடுத்திருக்கின்றது. அதனை மேம்படுத்தி இந்த இரண்டு அணிகளும் மொத்தமாக 35 போட்டிகளிலே விளையாடி அதில் 21 போட்டிகளிலே மும்பை இந்தியன்ஸ் அணியினரும் 14 போட்டிகளிலே RCB அணியினரும் வெற்றியினை பெற்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு கடந்த கால பெறுபர்கள், மைதான பெறுபர்கள் என்பன ஒரு மிகவும் ஒரு சாதகமானதாக காணப்பட்டது. இருப்பினும் சமீபகால பெறுபர்கள் இந்த IPL 2025ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளுக்கான பெறுபற்றுகளின் அடிப்படையிலும் அணி கட்டமைப்பின் அடிப்படையிலும் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் அது மும்பை இந்தியன்ஸ் அணியினரை விட RCB அணியினர் பலமானதாக இருப்பதன் அடிப்படையில் என்னை பொறுத்தவரையில் இந்த போட்டியிலே மும்பை இந்தியன்ஸ் அணியினரை வெற்றி கொள்வதற்குரிய வாய்ப்புகள் RCB அணியினருக்கு அதிகளவாகவே அமைந்திருக்கின்றது என்பது எனது எண்ணம். இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.